தெற்கு தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் மதி என்ற சிறுமி வசித்து வந்தாள். அவளுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. சிறந்த ஓவியராக வேண்டும் என்பதுதான் அவளது ஆசை. ஆனால் அவளது கைகள் அடிக்கடி நடுங்கின. சிறுவயதில் ஏற்பட்ட விபத்து ஒன்றினால் அவளது வலது கையில் லேசான பாதிப்பு இருந்தது. இதனால் மற்ற பிள்ளைகள் வரைவது போல அவளால் எளிதாக வரைய முடியவில்லை. பலமுறை அவள் முயற்சி செய்து தோற்றுப்போனாள். அவளது ஓவியங்கள் கோணலாகவும் அரைகுறையாகவும் இருந்தன. என்னால் ஒருபோதும் நன்றாக வரைய முடியாது என்று அவள் சோர்ந்து போனாள். அவளது தோழிகள் அவளை கேலி செய்தார்கள். உனக்கு இது சரிப்பட்டு வராது மதி, வேறு வேலை பார் என்று அறிவுரை கூறினார்கள். ஒரு நாள் கிராமத்து திருவிழாவில் ஒரு பெரிய ஓவியரின் கண்காட்சி நடந்தது. மதி தயங்கியபடி உள்ளே சென்றாள். அங்கு பலவிதமான அழகான ஓவியங்கள் மாட்டப்பட்டிருந்தன. அவையெல்லாம் உயிரோட்டமாக இருந்தன. ஒரு மூலையில் அந்த ஓவியர் ஒரு சிறுவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். அந்த சிறுவனின் கைகளிலும் மதிக்கு இருந்த அதே பாதிப்பு இருந்தது. ஆனால் அவன் வரைந்த ஓவியம் மிக அற்புதமாக இருந்தது. மதி வியப்புடன் அவர்களை நெருங்கினாள். ஓவியர் அவளை பார்த்து புன்னகைத்தார். என்னம்மா, ஓவியம் பார்க்க வந்தியா என்று கேட்டார். மதி தயங்கியபடி, எனக்கும் வரைய ஆசைதான் ஐயா. ஆனால் என் கை சரியில்லை என்று தன் வலது கையை காட்டினாள். ஓவியர் அவளது கையை மென்மையாக பிடித்தார். உன் கையில் குறை இல்லைம்மா. உன் மனசில்தான் தயக்கம் இருக்கு. இந்த பையனை பார், இவனுக்கும் இதே பிரச்சனைதான். ஆனா இவன் தன்னோட பலவீனத்தையே பலமா மாத்திக்கிட்டான் என்றார். அந்த சிறுவன் வரைந்த ஓவியத்தை மதி உற்று நோக்கினாள். அது வானவில்லின் ஓவியம். ஏழு வண்ணங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. வானவில்லின் அழகு என்ன தெரியுமா? அது ஒவ்வொரு துளியும் தனித்தனியா இருந்தாலும் எல்லாமே சேர்ந்து ஒரு முழுமையான அழகை கொடுக்கும். உன்கிட்ட இருக்கிற இந்த சின்ன குறை ஒரு தடையில்லை. அது உனக்கு ஒரு தனித்துவத்தை கொடுக்கும். மத்தவங்க வரையுற மாதிரி நீ வரையணும்னு நினைக்காதே. உன்னோட பாணியை உருவாக்கு என்றார் ஓவியர். அந்த ஓவியரின் வார்த்தைகள் மதிவின் மனதில் ஆழமாக பதிந்தன. அன்று முதல் அவள் தன்னம்பிக்கையுடன் வரையத் தொடங்கினாள். அவளது கைகள் நடுங்கினாலும் அவள் மனம் தளரவில்லை. ஒவ்வொரு கோணலையும் ஒவ்வொரு புள்ளியையும் அவள் ஒரு புதிய வடிவமாக பார்த்தாள். காலப்போக்கில் மதிவின் ஓவியங்கள் தனித்துவமானதாக இருந்தன. அவளது கோணலான கோடுகள் ஒருவிதமான இயக்கத்தையும் அரைகுறையான வண்ணங்கள் ஒருவிதமான ஆழத்தையும் கொடுத்தன.
கிராமத்து மக்கள் அவளது ஓவியங்களை வியந்து பார்த்தார்கள். கேலி செய்த தோழிகள் கூட அவளை பாராட்டினார்கள். ஒரு நாள் அதே ஓவியர் மதிவின் கிராமத்திற்கு மீண்டும் வந்தார். மதி வரைந்த ஓவியங்களை பார்த்து அவர் ஆனந்தப்பட்டார். பார்த்தியா மதி, நீ வானவில்லின் ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டே. உன்னோட பலவீனமே உன்னோட பலம்னு நீ நிரூபிச்சிட்டே என்றார் பெருமையுடன். மதி புன்னகைத்தாள். அவளது கண்களில் தன்னம்பிக்கை ஒளிர்ந்தது. அவள் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான், நம்மிடம் இருக்கும் குறைகளை நினைத்து வருத்தப்படாமல் அதை ஒரு தனித்துவமாக மாற்றி தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் எந்த இலக்கையும் அடையலாம். வானவில்லின் அழகு ஒவ்வொரு நிறத்திலும் இருப்பது போல நம் ஒவ்வொருவரின் பலவீனத்திலும் ஒரு தனித்துவமான வலிமை இருக்கிறது. அதை நாம் கண்டறிய வேண்டும். இந்த கதை பிடித்திருந்தால் PixAR Tamil சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.